ஹே ஹாய், வணக்கம். ஸோ ஜிஎஸ்ல இன்றைக்கான முப்பது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ முதல் கேள்வி, மொகஞ்சதாரோ பகுதியை முதன் முதலில் அகலாய்வு அகழ்வாய்வு செய்தவர் யார்? மொகஞ்சதாரோ பகுதியை முதன் முதலில் அகழாய்வு செய்தவர் யார்? ஸோ அதற்கான பதில் வந்து ஆர்டி பானர்ஜி. நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஊர் பேர், லைக் வந்து இப்போது இந்தியா இருக்குன்னா இந்தியாவில் இந்த இடத்துல வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா இங்கேருந்து நம்ம என்னென்ன ஊரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வந்தோம், கடைசியாக வந்து காளிபங்கன், லோத்தல், இது வரைக்கும் ஒரு ஒரு ஊர் பேரையும் யார் யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். ஸோ அதுபோல் ஒரு ஒரு ஊரையும் யார் கண்டுபிடிச்சாங்க, என்ன எந்த இயரில் கண்டுபிடிச்சாங்க, என்ன ஆண்டு, இது மாதிரிலாம் நம்ம படிக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் வந்து இந்த ஒரு டேட்டா படித்து வச்சுக்கோங்க. ஒரு அதாவது இந்திய அகழ்வாராய்ச்சி நிறுவனம் அந்த மாதிரி நம்ம வந்து படிப்போம், இந்தியன் ஆர்கியாலஜிக்கல் சர்வே அப்படின்ட்டு. அது மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தார், எந்த ஆண்டு ஆரம்பித்தார், எந்தெந்த ஊர், எந்த முறை, எந்தெந்த ஊரில் என்னென்ன கிடைச்சிது, இப்போது உழுத நிலம் எங்கே கிடைச்சிது, ப்ளஃப்டு ஃபீல்டு அப்படின்னு படிப்போம், உழுத நிலம் எங்கே கிடைச்சிது, இந்த மாதிரிலாம் நிறைய படிக்கணும். ஒரு ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை கவனமாக படிங்க. அடுத்து இந்த நடனமங்கை சிலை மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்பதை நம்புவதற்கு கடினமாக இருந்தது என்று குறிப்பிட்டவர் யார்? மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு நாட்டிய மங்கை அல்லது ஒரு நடன மங்கை சிலை வந்து கண்டுபிடிச்சு எடுத்திருப்பாங்க. அது மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறது நம்பவே முடியல அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா சர் ஜான் மார்ஷல் அவர் தான் சொல்கிறாரு. அதுபோல் பசுபதி அப்படின்னு ஒரு சிலை எடுத்திருப்பாங்க, காளை மாடு இருக்க மாதிரியான சிலை இருந்திருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிக்கணும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியா இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை சிதைத்தவர். நால்கள நாலந்தா பல்கலைக்கழகத்தை சிதைத்தவர் வந்து பக்தியார் கில்ஜி. அது ஒருத்தர் வந்து படையெடுத்து வராரு. முகமது கஜினி வந்து இங்கே ஆட்சி செய்யலை, திரும்பி போயிடுறாரு கோ செல்வங்கள்லாம் எடுத்துக்கிட்டு. கடைசியாக வந்து குஜராத்தில் உள்ள சோம்நாத் டெம்பிளில் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாரு. இன்னொருத்தர் வந்து படையெடுத்து வந்து ரெண்டு படைத்தளபதிகளோட வருவார். அதில் ஒருத்தர் வந்து பக்தியார் கில்ஜி. அவர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை சிதைக்கிறார். அப்புறம் இங்கேருந்து கொள்ளையெல்லாம் அடிச்சுட்டு திரும்பி போகும்போது தன்னோட அடிமைகளை ஒருத்தரை இங்கே வந்து ஆட்சி செய்கிறதுக்கு போட்டு போய்டுறார். அண்ட் then அப்படி தான் வந்து அடிமை வம்சம் அப்படின்னு ஒன்று உருவாகுது. இந்த அடிமை வம்சத்தை உருவாக்கக்கூடிய அந்த வந்த நபர் யார், வந்த வெளியிலேருந்து வந்த நபர் யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் மிக முக்கியமாக ரெண்டு பாயிண்ட் படிக்கணும். இங்கே வந்து நம்ம சிதைத்தவர் யார் படிச்சிட்டோம். அப்போ அடுத்து என்ன படிக்கணும் அப்படின்ட்டுனா நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர்.
நாலந்தா பல்கலைக்கழகத்தை யார் கட்டினாங்க? கரெக்டாக சொல்லணும்னா குப்தர்கள். எந்த குப்தா கட்டினார், அதுபோல் வந்து எந்த ஆண்டு, இது ரெண்டும் வந்து கமெண்ட்டில் வைங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு யாரால் கட்டப்பட்டது, அதை வந்து சிதைத்தவர் வந்து பக்தியார் கில்ஜி. பக்தியார் கில்ஜி இந்தியாவுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றது யார்? அதாவது இப்போ முகமது கஜினின்னு படித்தோம்ல, அதுபோல் ஒரு படையெடுப்பாளர் வந்து உள்ளே வந்து இங்கே வந்து ரெண்டு பேரோட வருவார். அதில் ஒருத்தர் தான் பக்தியார் கில்ஜி அப்படியெல்லாம் சொல்லியிருந்தோம். அந்த படையெடுப்பாளன் யார், இல்லை எந்த ஆண்டு சிதைத்தாங்க, அதை பார்த்தீங்கன்னாவே அந்த டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடலாம். கட்டினது எந்த ஆண்டு, சிதைத்தது எந்த ஆண்டு, க சிதைத்தவர் பேர் சொல்லிட்டோம் பக்தியார் கில்ஜி, கட்டியவர் பேர் என்ன, அது வந்து அசைன்மெண்ட். அடுத்து ராஜஸ்தான் சித்தூர் பகுதியை கைப்பற்றி அதற்கு கிஷிராபாத் என்று மாற்றிய அரசர். ராஜஸ்தான் சித்தூர் பகுதியை கைப்பற்றி அதற்கு கிஷிராபாத் என்று பெயர் மாற்றிய அரசர் யார்? அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜியின் காலம் அதையும் வந்து கமெண்ட்டில் வைங்க. அலாவுதீன் கில்ஜியின் காலம் கமெண்ட்டில் வைங்க. உங்களுக்கு தெரியுது இந்த கொஸ்டின் எங்கே போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. முழுக்க வந்து நம்ம டெல்லி சுல்தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போது அது ரிலேட்டடான இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா ஒரு முறை ரிவைஸ் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து வீரபாண்டிய வீரபாண்டிய கட்டபொம்மன் கலெக்டர் ஜாக்சனை சந்தித்த இடம். வீரபாண்டிய கட்டபொம்மன் கலெக்டர் ஜாக்சனை சந்தித்த இடம் ராமநாதபுரம் ராமலிங்க விலாஸ். முதல்லையே நம்ம வந்து ஒரு நாலு கொஸ்டின் கேட்டிருப்போம். அது ஃபஸ்ட்டு முத முதல்ல நம்ம இந்த ஜிஎஸ் பிளேலிஸ்ட் ஆரம்பிக்கும் போதே கேட்டிருந்த கொஸ்டின் தான். அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன், அதுபோல் வந்து மருது சகோதரர்கள், அதுபோல் வந்து தீரன் சின்னமலை அவர்கள், அதுபோல் பூலித்தேவர், இந்த மாதிரி வந்து முக்கியமான ஆட்கள் இருக்காங்கல்ல. அப்புறம் வந்து மாஃபுஸ் கான், அதாவது மருதநாயகம், யூசப் கான். நான் தான் மாஃபுஸ் கான்னு ஒரு கேள்வியில் தப்பாக சொல்லிட்டேன்னு இருக்கேன். மருதநாயகம், மருதநாயகம், இவங்க எல்லாரையும் வந்து எந்த ஆண்டு கொல்றாங்க, குறிப்பாக வேலுநாச்சியார், இவங்கெல்லாம் வந்து எந்த ஆண்டு கொல்றாங்க, தூக்கிலிட்டாங்களா, என்ன பண்ணாங்க அப்படின்னு இந்த ஆண்டு வித் டேட்டோட படித்து வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரெண்டு மூணு டைம் போட்டு நல்லா ரிவைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க. அதனால ஒரு ஒரு முறை இந்த பேரை பார்க்கும்போதும் ஓகே, உங்களை இந்த ஆண்டு வந்து தூக்கிலிட்டாங்க, இந்த ஆண்டு சுட்டு கொன்னாங்க, இந்த ஆண்டு வந்து இந்த மாதிரி நடந்தது, இந்த ஆண்டு தான் வந்து இந்த ஆண்டு வரைக்கும் ஒரு போராட்டம் பண்ணார், இந்த இந்த போரெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு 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 கதை ஒன்று படிப்போம்ல, அதை வந்து அப்படியே ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது ஸோ that நீங்கள் வந்து அதை திரும்ப வந்து அந்த அந்த பேரை பார்க்கும்போதே, இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிற பேரை பார்க்கும்போதே இவங்க எல்லாரும் அதோட பேர், அவங்க சார்ந்த அந்த சின்ன சின்ன போர்கள், இல்லை பெரிய அளவில் என்ன போர் நடந்தது, இல்லை ஏதாவது ஒரு கூட்டமைப்பு நடத்துனாங்களா, அங்கே என்ன நடந்தது, அதில் யார் யார் கலந்துக்கிட்டா அப்படின்னு ஒரு அவுட்லைனாக ரொம்ப லைன் பை லைனாக எல்லாத்தையும் இது பண்ணிக்கலனா கூட அந்த சின்ன சின்ன ஃபேக்ட்ஸாக எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணிக்கணும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்கள வந்து எந்த ஆண்டு வந்து மரணம் நெருங்கியது, அது ரிலேட்டடான ஃபேக்ட்ஸை வந்து ரிவைஸ் பண்ணி வச்சுக்கணும். சரி, இங்கே வந்து ராமநாதபுரம் ராமலிங்க விலாஸ், தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. எப்போதுமே இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வருதுன்னா கண்டிப்பாக அது சார்ந்த துணை கேள்வி வந்து இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான். அது நம்ம செட் பண்ணாலும் சரி, tnpsc யில் செட் பண்ணாங்கனாலும் சரி, எப் அந்த அந்த செக்ஷனில் இன்னொரு கொஸ்டின் அப்படின்னா அந்த அந்த முக்கியமான நபர்களுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால அது வந்து தீரன் சின்னமலை அவர்களுக்கு வந்து நம்ம பதில் கொடுத்துட்டோம். ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று. அதுக்கடுத்து வேலூர் கிளர்ச்சி துவங்கிய நாள். வேலூர் கிளர்ச்சி துவங்கிய நாள் வந்து இந்த வேலூர் கிளர்ச்சி ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இந்தியாவோட ஒரு ஃபஸ்ட்டு வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு அறியப்படுற இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கிளர்ச்சி. அப்போ யார் வந்து இது இது பண்ணுறா? திப்பு சுல்தானோட மகன் மகள் எப்படி இதில் ரிலேட் ஆகுறாங்க? அவங்களுக்கு வந்து கடைசியாக என்ன வந்து இதாச்சு? எந்த ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து இதை வந்து அடக்குனார்? அந்த டைமில் இங்கே இருந்த பிரிட்டிஷ்காரர் யார்? அது மாதிரி அந்த அது சார்ந்த ஒரு சில ஃபேக்ட்ஸ் இருக்கும்ல, அதை எல்லாத்தையும் அப்படியே ரிவைஸ் பண்ணிக்கணும். ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு, ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு திப்பு சுல்தான் எப்போ மரணிக்கிறாரு, அதுக்கப்புறம் எப்போ இது நடக்குது, என்ன, அதோட ரிலேட் பண்ணி அந்த கதையை படிச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து வேலூர் கிளர்ச்சி துவங்கிய நாள். ஓகே, அடுத்து கானட் கோமகனின் சென்னை வருகையை புறக்கணிக்க பிரச்சாரம் செய்தவர் யார்? பிரச்சாரம் செய்தவர் யார் அப்படின்னா ராஜகோபாலாச்சாரி. ராஜகோபாலாச்சாரி சேலத்திலேருந்து வந்திருப்பார். ஸோ ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் அடுத்து ஏன் புறக்கணிக்கிறாங்க, இவர் யார், அதெல்லாம் படிக்கணும். இப்போ இந்த பேர் தெரியுதுன்னா, இப்போ வேலூர் புரட்சின்னு படிக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஏன் என்ன எதுக்குன்னா தெரியுது. அப்போ கானட் கோமகனுங்கிறவர் யார், அவர் சென்னை வரும்போது ஏன் புறக்கணிக்கணும், அதை ஏன் பர்டிகுலராக ராஜாஜி வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிறார், அந்த மாதிரி அந்த கதையை வந்து உள்வாங்கி வச்சுக்கணும். குறைந்தபட்சம் கானட் கோமகன் யார் அப்படிங்கிறதையாவது இது அசைன்மெண்ட்டாக எடுத்து கமெண்ட் பண்ணுங்கள், கானட் கோமகன் யாருன்னு சொல்லி. திருச்செங்கோட்டிற்கு அருகில் புதுப்பாளையத்தில் காந்தி ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? திருச்செங்கோட்டிற்கு அருகில் புதுப்பாளையத்தில் காந்தி ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? காந்தி ஆசிரமத்தை நிறுவியவர் வந்து ராஜகோபாலாச்சாரி அவர்கள். டைரக்ட் கொஸ்டின், ஃபேக்சுவல் டேட்டா மாதிரி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. வேலூர் புரட்சிக்கு முக்கிய காரணமாக கருதப்பட்டவர் யார்? வேலூர் புரட்சிக்கு முக்கிய காரணமாக கருதப்பட்டவர் ஜமாலுதீன். ஜமாலுதீன். வேலூர் புரட்சியோட ஆண்டு ஏற்கனவே கொடுத்துட்டோம், அதை ரிவைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் அடுத்து நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்த பிரிட்டிஷ் சட்டம் எது? நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்த பிரிட்டிஷ் சட்டம் எது? நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்த பிரிட்டிஷ் சட்டம் வந்து பட்டய சட்டம் நாலு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. பட்டய சட்டம் நாலு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து நாகாலாந்து மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? நாகாலாந்து மாநிலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இப்போ எங்கேருந்து பிரித்து உருவாக்குனாங்களா இல்லை யூனியன் டெரிட்டரியிலேருந்து உருவாக்குனாங்களா அப்படிங்கிறது தெரியணும். இந்தியா விடுதலை வாங்கும்போது பார்ட் ஏ, பகுதி ஏ, பகுதி பி, சி, டி போன்ற மாநிலங்களாக தான் இருந்தது. பகுதி ஏ, பி, சி, டி போன்ற மாநிலங்களாக இருந்தது. அதன் பின்னர் தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்ட்டுனா மொழி வாரியாக மாநிலங்களை பிரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த மொழி வாரியாக மாநிலங்களை பிரிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்ச உடனே யாரும் அதை நிறைவேற்றலை. பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்னு ஒருத்தர் உண்ணாவிரதம் இருந்து ஆந்திராங்கிற மாநிலம் உருவாகணும்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்துருவார். தமிழ்நாடுங்கிற மாநிலத்துக்கு, அதாவது சென்னைங்கிற மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைங்கன்னு தான் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறப்பார். ஸோ இது மாதிரிலாம் நிறைய மொழி போர், தியாகங்கள் எல்லாம் நடந்த பிறகு மொழி வாரியாக பிரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி முதல்ல ஆந்திராவை பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அந்த சட்டம் இயற்றினது அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏழாவது சட்ட திருத்தம், செவன்த் அமெண்ட்மெண்ட்டு. ஸோ இதன் அடிப்படையில் அந்த நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்தியாவில் பதினான்கு மாநிலங்கள் உருவாகுது. ஏற்கனவே ஒரு மாநிலம் உருவாயிருக்கும் ஆந்திரா, அது இல்லாமல் பதிமூன்று மாநிலங்கள் உருவாகுது. இப்போ எடுத்துக்காட்டாக நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா தமிழ்நாட்டிலேருந்து, அதாவது மெட்ராஸ் மாகாணத்துலேருந்து பிரித்தது தான், கர்நாடகா மெட்ராஸ் மாகாணத்துலேருந்து பிரிக்கிறது தான், ஆந்திரா மெட்ராஸ் மாகாணத்துலேருந்து பிரிக்கிறது தான், பிறகு ஆந்திராவிலேருந்து தெலுங்கா பிரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த மொத்த கம்ப்ளீட் ஜோனுமே மெட்ராஸ் மாகாணம். ஸோ இந்த மாதிரி இருக்க பகுதிகளை எல்லாம் பிரித்து பிரித்து தனித்தனி மாநிலங்கள், அதுபோல் இந்தியா முழுவதும் பிரித்து பதினாலு மாநிலங்களாக உருவாக்குறாங்க. இந்த பதினாலு மாநிலங்களில் இருந்து இன்றைக்கி எத்தனை மாநிலங்கள் உருவாயிடுச்சு அப்படின்னா இருபத்தி ஒன்பது மாநிலங்கள். அதில் ஜம்மு காஷ்மீர் திரும்ப நம்ம யூனியன் டெரிட்டரி அந்தஸ்து கொடுத்ததுனால இருபத்தி எட்டு மாநிலங்கள் ஆயிடுச்சு. ஸோ அப்போது இந்த இருபத்தெட்டு மாநிலங்கள், இந்த பதினாலு மாநிலங்கள் இருபத்தெட்டு மாநிலங்களாக மாறுச்சுல்ல. அடுத்தடுத்து அடுத்த காலங்களில் வந்து இப்போ ரீசெண்டாக கூட நம்ம வந்து ஆந்திராவை ரெண்டாயிரத்தி பதினாலில் வேறு ஆந்திராவை பிரித்து தெலுங்கானான்னு ஒரு மாநிலம் உருவாக்குறோம்ல, அதுபோல் அடுத்தடுத்த மாநிலங்கள் உருவாகிட்டே வருது. ஸோ அப்போ அந்த வரிசையில் நாகாலாந்து மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதுதான் கேள்வி. ஸோ இது இதுதான் ஹிஸ்ட்ரி. இதிலிருந்து அப்படியே அந்த கேள்வி. இப்போ இந்த நாகாலாந்து மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு சொல்லிட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. எங்கேருந்து பிரித்து உருவாக்கணும்? அதாவது மணிப்பூர்லேருந்து பிரித்தோமா, அசாம்லேருந்து பிரித்தோமா, இல்லை யூனியன் டெரிட்டரியாக இருந்து மாநில அந்தஸ்து கொடுக்கப்பட்டுச்சா? இது மாதிரி வந்து படிக்கணும். ஸோ அது ஒரு கமெண்ட், எங்கேருந்து பிரித்து உருவாக்கணுங்கிறது சொல்லுங்கள். நாகாலாந்து மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. சரி, அடுத்து தியாகி சங்கரலிங்கனார் பிறந்த ஊர் எது? தியாகி சங்கரலிங்கனார் யாருங்கிறது தெளிவாக தெரியணும். நம்மளே அதை வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா? தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள் வந்து ஓகே ஸோ தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள் வந்து எந்த ஊரில் பிறந்தார், அதுதான் கேள்வி. அவர் வந்து மண்மலை மேடு கிராமம், விருதுநகர் மாவட்டத்தில் பிறக்கிறார். மண்மலை மேடு கிராமம், விருதுநகர் மாவட்டத்தில் பிறக்கிறாரு. எத்தனை நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கார்? எத்தனை நாட்கள் வந்து உண்ணாவிரதம்? அந்த உண்ணாவிரதத்தின் விளைவாக அவர் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ அப்போ எத்தனை நாட்கள் உண்ணாவிரதத்துக்கு பிறகு இறக்குறாரு, அது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இவர் என்ன ரீசனுக்காக உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தார் அப்படின்னா, சென்னை மாகாணம் அப்படின்னு இருக்கக்கூடிய பேரை வந்து தமிழ்நாடு அப்படின்னு மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தார். ஸோ ஞாபகம் வச்சுக்கணும், இந்த பேருக்காக நம்ம அவ்வளோ தூரம் வந்து போராடி வாங்கின பேர். சரி, ஓகே டன்.
அடுத்தது அடுத்தது வந்து தேசிய குடிமக்கள் பதிவேடு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய குடிமக்கள் பதிவேடு. ஸோ அப்போது தேசிய குடிமக்கள் பதிவேடு உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. தேசிய குடிமக்கள் பதிவேடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நம்ம வந்து உருவாக்குறோம். குழந்தைகள் வாழ்வதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடும் அரசு நெறிமுறை கோட்பாடு எது? Article thirty nine F. இந்த தேர்ட்டி நைன் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக படிக்கணும். அதாவது நம்ம இதில் சொல்லிட்டோம் அரசு நெறிமுறை கோட்பாடு அப்படின்னா டிபிஎஸ்பி. இப்போ இந்த டிபிஎஸ்பியில் தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். இதில் என்ன நம்ம நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணுன்னா, சரி, பார்ட் ஒன் அப்படின்னா ஆர்டிக்கல் எதுலேருந்து இது வரைக்கும் ஒன் டு ஃபோர். பகுதி ரெண்டு சிட்டிசன்ஷிப் பேசுது அப்படின்னா அஞ்சுலேருந்து பதினொன்று. பகுதி மூணு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னா பன்னெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு அண்ட் முப்பத்தஞ்சு. அதுபோல் பார்ட் ஃபோர் வந்து பேசுகிறோம். பார்ட் ஃபோர் ஏ இருக்கும் இல்லையா? இங்கே வந்து முப்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பத்தி ஒன்று தான் டிபிஎஸ்பி. அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஒன்று ஏ ஆஃப் ஏலேருந்து ஐம்பத்தி ஒன்று ஏ ஆஃப் கே வரைக்கும் இருக்கும். இது வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அமெண்ட்மெண்ட்டில் சேர்த்திருப்போம். சரி, இப்போ இந்த டிபிஎஸ்பி முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குன்னா இந்த மொத்த ஐம்பத்தோரு ஆர்டிக்கலை நீங்கள் பாலிட்டியோட ஏபிசிடி மாதிரி பேசிக்ஸ் மாதிரி நினச்சிக்கிட்டு கம்பல்சரியாக எல்லா ஆர்டிக்கலும் படிக்கணும். மேக்ஸிமம் எல்லாருமே படிக்கக்கூடிய ஆர்டிக்கல் வந்து இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வரைக்கும் படிச்சிருவாங்க. இந்த பார்ட் ஃபோர் டிபிஎஸ்பியில் ஒரு சிலர் அந்த பேசிக்காக ஃபஸ்ட்டு படிக்கிறவங்க வந்து கொஞ்சம் படிக்காமல் விட்டுருவாங்க. அதனால் இந்த பார்ட் ஃபோரை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா படிச்சிருங்க. அது அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து படிச்சிட்டிங்கன்னா தான் இந்த பார்ட் ஃபோர் வரைக்குமே, அதாவது மொதல் ஐம்பத்தோரு ஆர்டிகல் சொல்கிற எல்லா ஆர்டிக்கலும் ஸ்ட்ராங்காக படிச்சிட்டிங்கன்னா தான் பாலிட்டியில் வந்து அந்த ஏதாவது ஆர்டிக்கல் பேஸ்டாக கொஸ்டின் எடுக்கும்போது அதுலேயும் மொதல் ஐம்பத்தொன்னுலேருந்து வரத்துக்கு நிறைய சான்ஸு. அப்படி வரும்போது ஈஸியாக வந்து நம்ம ஸ்கோர் பண்ண சான்ஸ் இருக்கும். அந்த ஐம்பத்தொன்னுக்குள்ளே முக்கியமான ஆர்டிக்கல் அப்படின்னு ஒரு சிலது இருக்கும்ல, அதில் வந்து இந்த முப்பத்தொம்பதாவது ஆர்டிக்கல் ஏன் அது ரொம்ப முக்கியம்னா இந்த மாதிரி அதோட கிளாஸு சப் கிளாஸ் என்ன அப்படிங்கிறது சேர்த்து படிச்சுக்கணும். முப்பத்தொம்போது அதில் வந்து கிளாஸ் இ, முப்பத்தொம்போது கிளாஸ் எஃப், இது மாதிரி அந்த ஏரியாவையும் சேர்த்து நம்ம வந்து படிக்கணும். இந்த மாதிரி முப்பத்தொம்போதாவது ஆர்டிக்கல்லாம் நம்மளே கிளாஸ் எடுத்திருப்போம், பாலிட்டி கிளாஸ், அதில் ஐம்பத்தொன்று வரைக்கும் வந்துட்டோம். ஸோ அந்த பேசிக்ஸ் எல்லாம் வந்து அதில் நம்ம நடத்திருப்போம். நான் அந்த பாலிட்டி கிளாஸோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த பாலிட்டி கிளாஸஸை வந்து ஒரு முறை பார்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா தெளிவாக வந்து ப்ராப்பராக படிச்சிருங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதோட பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். அதை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த மொதல் ஐம்பத்தோரு ஆர்டிகல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆள். சரி, ஓகே டன். அடுத்து மகப்பேறு நலச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, டைரக்ட் கொஸ்டின். மகப்பேறு நலச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இது கூட சேர்த்து டௌரி ப்ராகிபிஷன் ஆக்ட், வரதட்சணை தடை சட்டம், வரதட்சணை தடை சட்டம். இந்த வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு இயற்றணும் அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வரதட்சணை தடை சட்டம் அண்ட் மகப்பேறு த இயற்றப்பட்ட மகப்பேறு நலச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டு ஒரே வருஷம். அதனால் அதை ஒரு முறை செக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மறக்க மாட்டீங்க. பெண்களுக்கு லோக்சபா மற்றும் மாநில சட்டமன்ற கீழவையில் இடஒதுக்கீடு வழங்கும் விதிகள் யாவை? அமெண்ட்மெண்ட் எது அப்படின்னு நம்மளே இதுக்கு முன்னாடி இந்த முப்பது செட்டு கொஸ்டின் பார்க்கும்போதே பார்த்துட்டோம்.
அமெண்ட்மெண்ட் நம்பர் என்ன, அதே போல் ஆண்டு, ரெண்டையும் கமெண்ட்டில் வைங்க. இப்போ வந்து அரசியலமைப்பில் எந்தெந்த ஆர்டிக்கிளை மாற்றிருக்கோம் அதுதான் வந்து கொஸ்டின். அரசியலமைப்பில் வந்து ஆர்டிகல் முந்நூற்றி முப்பது ஏ மற்றும் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ. ஸோ இது ரெண்டும் ஆர்டிகல்ஸாக நம்ம அரசியலமைப்பில் மாற்றிருக்கோம். அமெண்ட்மெண்ட் நம்பர் என்ன, ஆண்டு என்ன, அது கமெண்ட்டில் வைங்க. இதுபோல் அடுத்து அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. டைரக்ட் கொஸ்டின் மனப்படமாக வச்சுக்கணும். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு. மறுமலர்ச்சி திட்டம் இல்லையா, அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஆறு. கலைஞரின் கனவு இல்ல திட்டம் நோக்கம் என்ன? கலைஞரின் கனவு கனவு இல்ல திட்டம் வந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குதல். நோக்கம் என்னன்னு கேட்டிருக்கோம் இல்லையா? அப்போ இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குதல். தேசிய எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு தேசிய எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தேசிய எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வன்முறையால் பாதிக்கப்பட்ட மகளிர் அவசரகால உதவி எண் எது? இந்த அவசரகால உதவி எண்ணெலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்னென்ன அவசரகால உதவி எண்ணெல்லாம் ஞாபகம் இருக்கோ எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணி வைங்க. ஸோ that அது வந்து நம்ம பார்த்து வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஒருத்தர் படிக்கும்போது இன்னொருத்தங்க அந்த கமெண்ட் செக்ஷனை பார்த்தா என்ன இது நம்ம டீட்டெயில்ஸ் தெரியும். வன்முறையால் பாதிக்கப்பட்ட மகளிர் அவசரகால உதவி எண் எது அப்படின்னா அதற்கான அவசரகால உதவி எண் என்னது? நூற்றி எண்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. மக்கள் தொகை வெடிப்பு மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என்று கருதப்படுவது. அதாவது இப்போது பாப்புலேஷன் கிராஃப் நம்ம பிளாட் பண்ணுறோன்னா பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்தது, அதுக்கப்புறம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு, அப்புறம் லைட்டாக குறைய ஆரம்பிச்சது, அப்புறம் இன்க்ரீஸ் ஆச்சு, அந்த மாதிரி ஒரு கிராஃப் வரும்ல. ஸோ இப்போ இப்படி ஒரு கிராஃப் போடுவோம்ல, அதில் மக்கள் தொகை வெடிப்பு ரொம்ப அதிகமான அளவு பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆனது, அதிகரித்தது எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில். அதுபோல் கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா தொடங்கப்பட்ட ஆண்டு எது? கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி நாலு. கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி நாலு. தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். ஒரு ஐம்பது தரம் நூறு தரம் கூட மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த கேள்வி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப கவனம். தேசிய பெண் குழந்தைகள் தினம் தொடங்கப்பட்ட அந்த தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி இருபத்தி நாலு. இதற்கான ரீசன் என்ன, அதை வந்து ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் வந்து ஜனவரி இருபத்தி நாலு நம்ம தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறது. அதுபோல் பிரதான் மந்திரி கௌசல்ய விகாஸ் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு. கௌசல்ய விகாஸ் அந்த மாதிரி வந்தால் ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, வேலைவாய்ப்பு கொடுக்கறதுக்காக கொண்டு வர திட்டம். ஸோ எந்த ஆண்டு கொண்டு வரோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள ராய்ப்பூர் மாவட்டத்தில் சிக்கா என்ற இடத்தில் உற்பத்தியாகும் நதி எது? சிக்கா என்ற இடத்தில் சத்தீஸ்கர்னு வந்துருச்சுனாவே இப்போ இந்தியா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ சத்தீஸ்கர் இந்த இடத்துல உருவாகிற நதி இப்போ இப்படி வந்து இப்படி கடந்திருக்கும். மகாராஷ்டிராவில் உருவாகி இப்படி ஒரு நதி, மறுபடியும் மகாராஷ்டிராவில் உருவாகி இப்படி ஒரு நதி, கர்நாடகாவில் உருவாகி இப்படி ஒரு நதி. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக நாலு நதிகள் பற்றி இதுதான் நம்ம படிப்போம். ஸோ அப்போ சத்தீஸ்கர் மாவட்டத்தில் உருவாகி ஒடிசா வழியாக, சத்தீஸ்கர் மாநிலத்தில் உருவாகி ஒடிசா வழியாக கடந்து போகிற நதி எது அப்படின்ட்டுனா மகாநதி. மகாநதியின் குறுக்கே வந்து இந்தியாவின் நீளமான அணை இருக்குது. நீளமான, நல்லா கவனிச்சுக்கிறீங்க இருக்கேன், லாங்கஸ்ட் டேம் ஆஃப் இந்தியா வந்து மகாநதியின் குறுக்கே கட்டியிருக்கோம். அந்த அணையின் பேர் என்ன, அதை வந்து கமெண்ட்ல வைங்க. தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி. தென்னிந்தியாவின் நீளமான நதி வந்து கோதாவரி. அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். கோதாவரியின் நீளம் அதுபோல் கிருஷ்ணா நதியின் நீளம், காவிரியின் நீளம் இதெல்லாம் போன கிளாஸில் படிச்சிருந்தோம். ஸோ காவிரியின் நீளம் வந்து எட்நூறுலேருந்து எட்நூற்றி அஞ்சு வரைக்கும் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எட்நூற்றி அஞ்சுன்னு கூட படிச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை கிலோமீட்டரில். அப்போ கோதாவரியின் நீளமும் அதே போல் கிருஷ்ணா நதியின் நீளமும் ஆயிரத்தி நானூறுகளில் இருக்கும். அக்யூரேட்டாக கோதாவரியின் நீளம் என்ன, கிருஷ்ணாவின் நீளம் என்ன, அதை கமெண்ட்டில் வைங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கலாம். நீளமான நதி கோதாவரி, செகண்ட் லாங்கஸ்ட் வந்து கிருஷ்ணா நதி. அடுத்து இயங்கும் பொருள்களின் நிறை மற்றும் திசை வேகத்தின் பெருக்கற் பலன் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிறைன்னு சொல்லிட்டோம் எம், திசை வேகம்னு சொல்லிட்டோம் வெலாசிட்டி இல்லையா? அப்போ அதுக்கான இந்த எம் இன்ட்டு we அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்ட்டுனா உந்தம். இயங்கும் பொருள்களின் நிறை மற்றும் திசை வேகத்தின் பெருக்கற் பலன் மல்டிப்ளிகேஷன் எதை குறிக்கிறது அப்படின்ட்டுனா உந்தம், மொமெண்டம் அப்படின்னு பேர் ஆங்கிலத்தில். அதுபோல் அறம் அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர், மரம் போன்றவர்கள், மரம் இல்லை இந்த மரம் வந்து மரத்தை தாவரத்தை குறிக்கிறது, போன்றவர்கள் என்று வள்ளுவரார் குறிப்பிடப்படுபவர் யார்? பயனில சொல் பேசுபவர், மக்கள் பண்பு இல்லாதவர், அகத்தில் அன்பு இல்லாதவர், பிறரின் பொருளுக்கு ஆசைப்படுபவர். ஸோ அப்போது இந்த இருபதாவது கேள்விக்கு வந்து நம்ம வந்து என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு வீடியோ பாஸ் பண்ணிட்டு திங்க் பண்ணி பாருங்கள். தமிழ் ரிலேட்டடாக நம்ம வந்து யூனிட் சிக்ஸ்ன்னு படிப்போம்ல, அந்த செக்ஷன் இது. ஜிஎஸ்ல எங்கே தமிழ் வருதுன்னா யூனிட் சிக்ஸில் இருக்குது. ஸோ அதனால தமிழ் ரிலேட்டடாக நம்ம படிக்கணும்ல. ஸோ அப்போ இதற்கு என்ன ஆன்சர்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம அதற்கான ஆன்சர் கொடுத்துடலாம். இதற்கான ஆன்சர் வந்துட்டு மக்கள் பண்பு இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். சரி, அதுபோல் கீழ்கண்டவற்றுள் சரியான குறள் எது இது எது என கண்டுபிடிக்கவும். சரியான குறள் இல்லையா? இதில் வந்து அந்த அர்த்தம் நமக்கு புரியும் குறள், அந்த சீர் படித்து பார்க்கும்போது எல்லாம் மாறி மாறி இருக்கிறதுனால பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆவீங்கன்னு நினைக்கிறேன். மேபி இந்த ஆப்ஷன்ஸை படித்து பாருங்கள், என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷனையும் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எது சரியான இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள். இது பி, இது சி, இது வந்து டி ஆப்ஷன். ஸோ இது நாளையும் படித்து பார்த்துட்டு அதில் எது சரியானதாக இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆன்சர் கொடுத்துறேன், நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட இந்த மூணு ஆப்ஷன் நாலு ஆப்ஷனையும் படித்து பார்த்துட்டு எது சரியானது அப்படின்னு ட்ரை பண்ணலாம். வலியார் முன் தன்னை நினைக்காதவன் நினைக்காதான் தன்னின் மெலியார் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அதாவது வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இந்த வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும், வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இதான் வந்து ஆன்சரு. வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அவ்வளோதான். ஸோ இன்றைக்கான முப்பது கேள்வி பார்த்துட்டோம். நான் ஒரு முறை வந்து ஃபுல்லாக எல்லா கேள்விகளையும் ரிவைஸ் பண்ணிடுறேன். ப்ராப்பராக கவனிச்சுட்டு எல்லா அசைன்மெண்ட்டையும் ப்ராப்பராக உட்காந்து முடிங்க. மற்றவங்க யார் என்ன பண்ணாலும் நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் பயங்கரமாக உழைப்பு போடுவாங்க, அது புரியுது, நல்ல விஷயந்தான். ஆனால் அதற்கு முன்னாடி இருந்தே அதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருந்தோமா, அதுதான் இங்கே பிக்கெஸ்ட் கொஸ்டின். அதனால் நோட்டிஃபிகேஷன் கண்ணுக்கு தெரியுது வருது அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும்போது இருந்தே தீவிரமான ஒரு எஃபோர்ட் இருக்கணும். அதுதான் வந்து வெற்றிக்கான வழி. ஸோ அதனால் கம்பல்சரியாக வந்து கரெக்டாக ரெண்டு மணினா ரெண்டு மணிக்கு அந்த ஜிஎஸ் வீடியோ முடித்து அதுக்கான அசைன்மெண்ட் கொஸ்டின் அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே கமெண்ட்டில் தூக்கி போட்டு டக்குன்னு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நேரத்தை கடத்திடாதீங்க, கவனம். மொகஞ்சதாரோ பகுதியை முதன் முதலில் அகழாய்வு செய்தவர் யார்? ஆர் டி பானர்ஜி. இந்த நடனமங்கை சிலை மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்பதை நம்புவதற்கு கடினமாக இருந்தது என்று குறிப்பு குறிப்பிட்டவர் யார்? Sir John Marshall. Nalanda பல்கலைக்கழகத்தை சிதைத்தவர் யார்? பக்தியார் கில்ஜி. ராஜஸ்தானின் சித்தூர் பகுதியை கைப்பற்றி அதற்கு கிஷிராபாத் என்று பெயர் மாற்றிய அரசர் யார்? அலாவுதீன் கில்ஜி. வீரபாண்டிய கட்டபொம்மன் கலெக்டர் ஜாக்சனை சந்தித்த இடம் இது? ராம ராமநாதபுரம் ராமலிங்க விலாஸ். தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று. வேலூர் கிளர்ச்சி துவங்கிய நாள் எது? ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. கானட் கோமகனின் சென்னை வருகையை புறக்கணிக்க பிரச்சாரம் செய்தவர் யார்? ராஜகோபாலாச்சாரி. திருச்செங்கோட்டிற்கு அருகில் புதுப்பாளையத்தில் காந்தி ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? ராஜகோபாலாச்சாரி. அதுபோல வேலூர் புரட்சிக்கு முக்கிய காரணமாக கருதப்பட்டவர் யார்? ஜமாலுதீன். ஜமாலுதீன். நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்த பிரிட்டிஷ் சட்டம் எது? பட்டய சட்டம் நாலு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு. நாகாலாந்து மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தியாகி சங்கரலிங்கனார் பிறந்த ஊர் எது? மண்மலை மேடு கிராமம், விருதுநகர் மாவட்டம். தேசிய குடிமக்கள் பதிவேடு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய குடிமக்கள் பதிவேடு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. குழந்தைகள் வாழ்வதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடும் அரசு நெறிமுறை கோட்பாடு எது? விதி முப்பத்தொன்பது எஃப். குழந்தைகள் வாழ்வதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடும் அரசு நெறிமுறை கோட்பாடு எது அப்படின்றனா விதி முப்பத்தொன்பது எஃப். மகப்பேறு நலச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? மகப்பேறு நலச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பெண்களுக்கு லோக்சபா மற்றும் மாநில சட்டமன்ற கீழவையில் இடஒதுக்கீடு வழங்கும் விதிகள் யாவை? விதி முன்னூற்றி முப்பது ஏ மற்றும் விதி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி ஆறு. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் நோக்கம் என்ன? ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கு ஆண்டிற்குள் குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குதல். தேசிய எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வன்முறையால் பாதிக்கப்பட்ட மகளிர் அவசரகால உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று, அது ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என்று கருதப்படுவது எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி நாலு. தேசிய பெண் குழந்தை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா ஜனவரி இருபத்தி நாலு. தேசிய பெண் குழந்தை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி இருபத்தி நாலு. பிரதான் மந்திரி கௌசல்ய விகாஸ் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள ராய்ப்பூர் மாவட்டத்தில் சிக்கா என்ற இடத்தில் உற்பத்தியாகும் நதி எது? மகாநதி. தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி எது? கோதாவரி. இயங்கும் பொருள்களின் நிறை மற்றும் திசை வேகத்தின் பெருக்கற்பலன் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா உந்தம். அதுபோல் அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மரம் போன்றவர்கள் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா மக்கள் பண்பு இல்லாதவர். கீழ்கண்டவற்றுள் சரியான குறள் எது என கண்டுபிடிக்கவும். சரியான குறள் வந்து எது? வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் முன் தன்னை நினைக்காதான் நினைக்கத்தான் நினைக்கத்தான் இல்லையா, தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து, நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. Okay done. So இன்னைக்கான முப்பது கேள்வி படிச்சிட்டோம். தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க.
ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் வந்து அந்த எஃபோர்ட் வந்து குறையவே கூடாது, அதிகரித்தாலும் குறையக்கூடாது. ஒரு சில நாள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், நிறைய படிக்கலாம்னு தோணும். ஒரு சில நாள் வந்து கொஞ்சம் மேபி இன்றைக்கி வேண்டாம் இன்னொரு நாள் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டவுனாக கூட இருக்கலாம். அது வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் நம்மளோட வேலையை சின்ன சின்னதாக உடச்சி அந்த சின்ன வேலையை அன்றைக்கி வந்து முடிச்சிடணும். அதுதான் டார்கெட். அதில் வந்து காம்ப்ரமைஸே இல்லாமல் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம கொண்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்ட்டுனாவே ஓவராலாக ஒரு ஆறு மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து திரும்பி பார்க்கும்போது பெரிய அளவில் நம்ம வந்து மிகப்பெரிய வேலையை வந்து செய்து முடிச்சிருப்போம். ஸோ அதுதான் ஷார்ட்கட்டு. உங்களோட அந்த பெரிய வேலையை சின்னதாக உடச்சிக்கோங்க. அந்த சின்ன வேலையை ரெகுலராக வந்து பண்ணிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு முப்பது கேள்வி தான். அந்த முப்பது கேள்விகளோட துணை கேள்விகள் அவ்வளோதான். குறைந்தபட்சம் இதை மட்டுமாச்சும் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஜிஎஸ்ல அட்லீஸ்ட் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக அதையாவது படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ ஒரு ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு ஆறு மாதம் ஒரு மாதம் இல்லை ஒரு பத்து நாள் இருபது நாள். இப்போ பாருங்கள், நம்ம இங்கே ஒரு இருபது நாள் வந்துட்டோம். இப்போ இருபது நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு ஒரு அறநூறு அறநூற்றி அறுபது கேள்விகள் கிட்ட போயிட்டீங்க. துணை கேள்விகள் எல்லாம் சேர்த்தும் போது ஒரு ஆயிரம் கேள்வி. அந்த ஆயிரம் கேள்விங்கிறதே நல்ல ஒரு என்ரிச்டான ஒரு ஒரு பொது அறிவை வந்து கொடுக்கும். ஸோ அந்த வேலையை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும், பயங்கரமாக படிக்கக்கூடிய மனசு இருந்தாலும், இல்லை ஒரு நாள் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தாலும், எப்படி இருந்தாலும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா படிக்கக்கூடிய ஒரு ஃபோர்ஸான ஒரு மனசு இருந்ததுன்னா அன்னைக்கு வந்து நீங்கள் நிறைய படிச்சுக்கோங்க. முப்பது கேள்வியை தாண்டி மறுபடியும் புத்தகத்தை எடுத்து இன்னும் நிறைய படிச்சுக்கோங்க. இல்லை ரொம்ப டவுனாக இருக்குது அப்படின்னா குறைந்தபட்சம் இந்த முப்பது கேள்வியாச்சும் படித்து வச்சுருங்க. ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்ந்து நகர்ந்துகிட்டே இருக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம வந்து அதை வந்து போய் அந்த வெற்றியை போய் அடைய முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பாசிட்டிவாக நல்லா வந்து படிச்சுக்கிட்டே வாங்க. கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். தொடர்ந்து படிங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Thank you.